கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே தேவனை துதிக்கலாம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் காரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் காரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் காரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் காரங்களை நாம் பற்றி கொள்வோம். கர்த்தரை நம்புகிறவர்களை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நீங்கள் இன்னைக்கு அவரை நம்பி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எத்தனை புயல் அடித்தாலும் காற்றடித்தாலும் இயேசு கிறிஸ்துவின் மேலே நீங்கள் நம்பிக்கை கொண்டால் அந்த நம்பிக்கை உங்களை ஒரு நாள் வெட்கப்படுத்தாது. அவரை நம்பி வாழ்கிறவர்களை கர்த்தர் உயர்த்துவார். எனவே சோர்ந்து போக வேண்டாம், சஞ்சலம் அடைய வேண்டாம். நம்பிக்கையில் சந்தோஷமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன். இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றால் என்ன என்பதை பற்றி மனிதர்களிடையிலே பலவிதமான கருத்துக்கள் இருக்கிறது. இன்றைக்கி நம்ம எல்லா மனிதர்களும் பேசக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், கடவுளுக்கு பயப்படுகிற பயம், அல்லது கடவுளுக்கு நான் பயப்படுகிறேன், நான் கடவுளுக்கு பயந்திருக்கிறேன் என்றெல்லாம் சில மனிதர்கள் சொல்லிக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். ஆனால் உண்மையாகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்ற பயம் என்றால் என்ன என்பது நிறைய பேருக்கு தெரியாமலே அதை செய்து கொண்டே இருக்கிறாங்க. நீங்கள் கூட அப்படி நான் கர்த்தருக்கு பயந்து இருக்கிறேன், கடவுளுக்கு பயப்படுகிற மனுஷனாக இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்கிறீங்கன்னா, நீங்கள் உங்களை குறித்து கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். உண்மையாகவே நீங்கள் கர்த்தருக்கு பயந்துருக்கிறீங்களா என்பதை இந்த வேத பகுதிகளிலிருந்து நம்ம தியானிக்கும் போது நமக்கு நன்றாக புரியும். முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றால் என்ன என்றால், நீதிமொழிகள் புஸ்தகத்திலே பதினாறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் ரொம்ப தெளிவாக ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். நான் வாசிக்கிறேன். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷன் தீமையை விட்டு விலகுவார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன் என்ன செய்வானாம்? அது உண்மையான கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன என்பதை நம்ம ஆராயும் போது, கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை நான் ஆரம்பத்தில் சொன்னேன், கடவுளுக்கு பயப்படுகிறேன், நான் கடவுளுக்கு பயந்தவன் என்றெல்லாம் பலரும் இன்றைக்கி சொல்கிறாங்களே, உண்மையாகவே கடவுளுக்கு பயப்படுகிற பயம்னா இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். ஒருத்தன் பாவம் செய்து கொண்டு தீமையான காரியங்களை செய்து கொண்டு நான் கடவுளுக்கு பயந்தவன் என்று சொல்லுகிறான் என்றால் அவன் உண்மையாகவே கடவுளுக்கு பயந்தவன் அல்ல. கடவுளுக்கு பயப்படுகிற மனுஷன் பாவம் செய்கிறதற்கு பயப்படுவான், பாவம் செய்கிறதுக்கு தயங்குவான், பாவம் செய்கிறதுக்கு யோசிப்பான். ஐயோ, நான் செய்கிற பாவம் இது, நான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் ஆனதுனால இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது, நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று அவன் உணர்ந்து என்ன செய்வான் என்றால் அந்த பாவத்தை செய்வதற்கு அவன் விலகி இருப்பான். இன்னொரு வசனம் கூட வாசிக்கிறேன், கேளு, கவனித்து கேளுங்க. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்தை படிக்கும் பொழுது அந்த வார்த்தையை ஆண்டவர் இன்னும் அழகாக விளக்கி சொல்கிறாரு. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் உண்மையாகவே நம்ம கடவுளுக்கு பயப்படுகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஆழமான உண்மையான அர்த்தம் இதுதான்.
சும்மா நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிறேன், நான் கடவுளுக்கு பயந்தவன், நான் கடவுளுக்கு பயந்ததுனால தான் அதை செஞ்சேன், இப்படியெல்லாம் நம்ம சொல்லுகிறது ஒரு பக்கம் நியாயம் போல சரி போல நமக்கு தோன்றினாலும் கூட, ஆனால் உண்மையாகவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பது தீமையை வெறுப்பது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போமா? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை ஆண்டவர் பாக்கியவான் என்று நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதத்தில் ஒன்றில் நம்ம வாசித்தோம் அல்லவா? கர்த்தருக்கு பயப்படுகிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று ஆண்டவர் அறிவிச்சிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக மாறுங்க. பாவத்தை விட்டு இன்னைக்கு மனம் திரும்ப தீர்மானம் எடுங்க. எவ்வளோ கொடிய பாவத்தை நீங்கள் கடந்த காலங்களில் செஞ்சிருந்தாலும் கவலை வேண்டாம், ஆண்டவர்கிட்ட வந்து அழுங்க. இயேசுவே, நான் பாவம் செஞ்சிருக்கேன், என் புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டேன், என் மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டேன், என் பிள்ளைகளை ஏமாற்றிட்டேன், அல்லது வியாபாரஸ்தலத்தை தொழில் செய்கிற இடத்துல நான் இப்படியெல்லாம் ஏமாற்றி வாழ்ந்துட்டேன், நிறைய பேரை வஞ்சித்திருக்கிறேன், நிறைய பேருடைய பொருட்களை நான் அபகரிச்சிட்டேன், நிறைய பேருடைய சொத்துக்களை ஏமாற்றி வட்டிக்கு ப கொடுத்து பணங்களை வாங்கி நிறைய பேருடைய கண்ணீருக்கு நான் காரணமாக மாறிட்டேன். இன்றைக்கி நான் மனம் திரும்ப விரும்புகிறேன். மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளையாக மாறுவதற்கு எனக்கு உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் பாக்கியவான்னு சொன்னாரே, இந்த சொல்லப்பட்ட பாக்கியமெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரும். பாவம் நம்மளே நம்முடைய வாழ்க்கையில் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணும். ஜெபம் பண்ணுவோமா? அப்படி இருக்கிற இடத்துல தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி, இயேசுவே, எனக்குள்ளே இருக்கிற எல்லா பாவத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க, என் குறைகளெல்லாம் அறிஞ்சிருக்கிறீங்க, நான் இன்றைக்கி மனம் திரும்புன்னு ஒப்பு கொடுக்கலாமா? எல்லாரும் சேர்ந்து தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். பாவ அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை பெற முடியாமல் அசுத்தத்திலும் பாவத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் சந்திப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தகப்பனே, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொன்னீங்களே, அந்த பாக்கியமான ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலேயும் இப்பொழுதே கடந்து வருவதாக, இன்றைக்கே கடந்து வருவதாக. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை சந்திக்க போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்படியே கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவிக்கிறவங்களுக்கு உங்கள் ரத்தத்தின் மூலமாக இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுத்து அவங்க குடும்பம் தழைக்கும்படி செய்யுங்க. அவங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்க உதவி செய்யுங்க. அவங்க குடும்பம் ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறேன். ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக பண்ண ஜெபிக்கிறேன். நீங்கள் அப்படி செய்ய போகிற நல்ல கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.